தேசிய அஞ்சல் RMS ஓய்வூதியர் முன்னணியின் 3-வது கோட்ட மாநாடு திருச்சியில் நடைபெற்றது. தேசிய அஞ்சல் RMS ஓய்வூதியர் முன்னணி சார்பில் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள சங்கீதா மினி ஹாலில் 3-வது கோட்ட மாநாடு இன்று நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு மாநில நிதி செயலாளர் கோட்டத் தலைவர் ராஜேந்திரன் தலைமை தாங்கினார். கோட்ட உதவி தலைவர் சக்திவேல், கோட்ட உதவி செயலாளர் மாணிக்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த மாநாட்டில் அகில இந்திய முன்னாள் தலைவர் ஆலோசகர் ராமமூர்த்தி கலந்து கொண்டு துவக்க உரையாற்றினார். இந்த 3ஆம் கட்ட கோட்ட மாநாட்டில் இரு ஆண்டு செயல்திட்டம் வகுத்தல் குறித்தும், அமைப்பு நிலை குறித்தும், புதிய நிர்வாகிகள் தேர்வு, உறுப்பினர் சேர்க்கை மற்றும் ஓய்வூதியர்கள் பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் முன்னிறுத்தி எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் இந்த கோட்ட மாநாட்டில் பொதுச் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, துணை பொதுச் செயலாளர் ரங்கராஜன், மாநில துணைத் தலைவர் பெருமாள், கோட்ட உதவி செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் கோட்ட செயலாளர் கோவிந்தராஜ், கோட்ட உதவி பொருளாளர் மனோகரன், கோட்ட பொறியாளர் முனியாண்டி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியாக கோட்ட உதவி செயலாளர் கிஷோர்குமார் நன்றி உரை ஆற்றினார்.